இஸ்ரவேலர் பர்வதத்திற்கு முன்பாக பாளையமிறங்கினார்கள். கர்த்தர் சொன்னார், உங்களை சுமந்து வந்தேன். ஜனங்களை இன்று பரிசுத்தப்படுத்து. பர்வதத்தைச் சுற்றிலும் எல்லை குறிப்பிடு. இடிமுழக்கமும் மின்னலும் உண்டாயிற்று. சூளையின் புகையைப் போல புகை எழும்பியது. பர்வதம் முழுவதும் அதிர்ந்தது. மோசே கார் இருளுக்குள்ளே சமீபத்துச் சென்றார். கர்த்தர் சொன்னார், நானே உன் தேவன். ஜனங்கள் நடுங்கி பின்வாங்கினார்கள். மண்ணால் ஒரு பீடத்தை உண்டாக்கு. என் எஜமான் மேல் அன்பாயிருக்கிறேன். ஜீவனுக்கு ஜீவன், கண்ணுக்கு கண். திருடன் உத்தரவு சொல்ல வேண்டும். கர்த்தருடைய மகிமை அக்கினி போலிருந்தது. திருடன் உத்தரவு சொல்ல வேண்டும். சத்துருவுக்கு உதவி செய். நிலம் இளைப்பாற வேண்டும். ஒரு தூதனை அனுப்புகிறேன். பன்னிரண்டு கோத்திரங்களுக்காக பன்னிரண்டு தூண்கள். மோசே உடன்படிக்கையை வாசித்தார். உடன்படிக்கையின் இரத்தம். மூப்பங்கள் பர்வதமேல் ஏறினார்கள். நீலக்கல் தளம் போலிருந்தது. அவர்கள் தேவனை தரிசித்தார்கள். இங்கு காத்திருங்கள். மேகம் பர்வதத்தை மூடியது. கர்த்தருடைய மகிமை அக்கினி போலிருந்தது. மோசே மேகத்துக்குள் பிரவேசித்தார். நாற்பது நாட்கள் அங்கேயிருந்தார். கர்த்தர் சொன்னார், காணிக்கை கொண்டு வா. பொன், நீலம், சிவப்பு நூல். ஒரு பெட்டியை உண்டாக்கு. இரண்டு பொன் கேருபுகள், சுட்ட பொன்னாலான மேஜை, அடித்துப் பண்ணிய குத்துவிளக்கு, கேருபுகள் தைக்கப்பட்ட திரைகள், தோலினாலான மூடிகள், பொன் தகடு பொதிய பலகைகள். திரை ஒரு பிரிவினையாகும். வெண்கலத்தாலான ஒரு பீடம், பிரகாரத்தின் வெள்ளை திரைகள், தீபத்திற்கு நல்ல எண்ணெய், விளக்கு எப்போதும் எரியவும். காட்டிய மாதிரியின்படியே செய். ஆரோனுக்கு பரிசுத்த வஸ்திரங்கள் உண்டாக்கு. கோமேதகக் கற்களில் பெயர்கள் கிறுக்கு. பன்னிரண்டு கோத்திரங்களுக்காக பன்னிரண்டு கற்கள். பொன்னாலான மணிகளும் மாதுளம்பழங்களும். கர்த்தருக்குப் பரிசுத்தம் என எழுது. அவர்களை ஜலத்தினால் ஸ்நானம் பண்ணு. பரிசுத்த அபிஷேக தைலம் ஊற்று.
காளையின் தலைமேல் கை வைத்து, வலது காது நுனியிலே இரத்தம், அங்கை மற்றும் கால் பெருவிரலில் கர்த்தர் சந்நிதியில் அசைவாட்டு. ஏழு நாட்கள் வாசலில் இரு. காலையில் ஒரு ஆட்டுக்குட்டி, மாலையில் மறு ஆட்டுக்குட்டி. கர்த்தர் சொன்னார், வாசம் பண்ணுவேன். மோசே மகிமையை தரிசித்தார்.
சுகந்த தூபத்தை நாள்தோறும் காட்டு. வெண்கலத் தொட்டியில் கழுவுங்கள். ஆத்துமாக்களுக்காக மீட்புப் பொருள். பெசலேலை ஞானத்தினால் நிரப்பினார். தேவனுடைய விரலினால் எழுதப்பட்டது. ஜனங்கள் பொறுமையற்றிருந்தார். தங்கள் பொன்னையெல்லாம் தந்தார். pon kandrukutti யை செய்தார். ஜனங்கள் ஆடிப்பாடி மகிழ்ந்தார். பாடுகிற சத்தம் கேட்குது. மோசே கற்பலகைகளை உடைத்தார். விக்கிரகத்தை தூளாக நினைத்தார். கர்த்தர் பக்கம் இருக்கிறவன் யார்? என் பெயரை நீக்கிவிடும்.
Hear my plea, O Lord.
கர்த்தர் ஜனங்களை வதைத்தார். என் தூதன் முன் செல்வார். இஸ்ரவேலர் தங்களை தவிர்த்தார்கள். மோசே கூடாரத்தை தூரத்திலே அடித்தார். மேகஸ்தம்பம் கீழே இறங்கியது. ஜனங்கள் வாசலே நின்று பணிந்தார். கர்த்தர் மோசேயோடு பேசினார். கர்த்தர் சொன்னார், உன்னை மூடுவேன். மோசே இரண்டு கற்பலகைகளை செதுக்கினார். கர்த்தர் தம்முடைய நாமத்தை கூறினார். அவர் முகத்தின் தோல் பிரகாசித்தது. அவருக்கு சமீபிக்க பயந்தார்கள்.
The skin of his face shines.
மோசே துணியினால் முகத்தை மூடினார். ஜனங்கள் மனப்பூர்வமாக காணிக்கை தந்தார். பொன்னும் நல்ல நூலும் தந்தார். ஞானவான் ஸ்திரீகள் நூல் நூற்றார்கள். பெசலேலை ஆவியினால் நிரப்பினார். பரிசுத்த திருப்பணி ஆரம்பித்தது.
ஜனங்கள் மனப்பூர்வமாக காணிக்கை தந்தார். தேவைக்கு அதிகமாக இருந்தது.
Stop bringing!
மோசே சொன்னார், இனிமேல் கொண்டு வராதேயுங்கள்.
It is sufficient!
கேருபுகள் தைக்கப்பட்ட திரைகள் பொன் கொக்கிகளினால் இணைத்தார். தோலினாலான மூடிகள், பொன் தகடு.